இப்ப நான் உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன் என்னன்னா, உள்ள உள்ள உணர்வில், உள்ளத்துல ஆழ்மன உணர்விலே படைத்தவர்கள் வே, அதாவது இறைவன் தான் படைத்தான், மற்றவைகள் படைக்கவில்லை என்பது எல்லா இணை வைப்பாளர்களுக்கும் தெரியும். அவன் எதை வணங்கினாலும் அவன் உள்ளத்துல இது நம்ம படைச்சதுதான், படைக்கப்பட்டதுதான் என்ற அறிவு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு சொன்னா, இது நம்ம வாழ்க்கையில் நடந்த கண் முன்னால நடந்த ஒரு உதாரணம் என்னன்னா, ஒரு அதாவது சாதாரணமா ஒரு மனிதன் சிந்திக்கிற இயல்பான சிந்தனை தானே, எதுவுமே தலையில வந்து சேராம இயல்பாக சிந்திக்கக்கூடிய சிந்தனை இருக்குது. இந்த சிந்தனையில பெரும்பாலும் நியாயங்கள் தான் இருக்கும், நியாயங்கள் தான் இருக்கும். பலவிதமான விதிகளையும் அடிப்படைகளையும் போட்டு மாறுகின்ற சிந்தனைகளை தவிர, இப்பயும் பத்து பனிரெண்டு வயது பதினைந்து வயது இளைஞர்களை எல்லாம் பாருங்க பாப்போம், யாருடைய சந்தேகத்தோடு பழக மாட்டான். ஆனா நாற்பத்தஞ்சு வயசுல உள்ளவன பாருங்க, சந்தேகத்தோட பழகுவேன். இவன் பட்டதை அவன் பட்டதை இவன் படல, இன்னும் அவன் பட்டதை என்ன செய்யல, இவன் படல. அதனால அவனோட சிந்தனை எப்ப இயல்பா இருக்கும். இயல்பா இருக்கிற சிந்தனை எப்ப மாறுது? தலையில ஒரு பத்து விஷயம் வந்து சேர்ந்த உடனேயே நல்லவனே கெட்டவனா தான் என்ன செய்வான், பாப்பான். இப்படி எத்தனையோ நல்லவன் நம்பிட்டோம், இவனே எப்படி இருப்பானோ தெரியாது அப்படி என்ற சிந்தனை அவன்கிட்ட இருக்கும். ஏன் புறவு வந்து சேர்றது. ஆனா பதி பதினாலு பதிமூணு பனிரெண்டு வயது இருக்கக்கூடிய சிந்தனைகள் அப்படி இல்லை, இயல்பான சிந்தனையாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது எல்லா விஷயத்திலையும். அதே போலதான் ஒரு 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 தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒரு டிஸ்கஷன் போது, இந்தியாவில் நடந்த டெல்லியில் நடந்த அந்த கற்பழிப்பு குற்ற குற்றம் சம்பந்தமான ஒரு விசாரணை போகுது. அதுல படிச்ச லோயர்மார், அதே போல என்னது முக்கியமான அந்த அந்த துறையில சார்ந்தவர்கள்லாம் ஒரு பக்கத்துல இருக்கிறாங்க, இது சம்பந்தமா படிச்சவங்க. அதே போல உளவியல் ரீதியாக ஆய்வு செய்யக்கூடியவங்க அவங்க எல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கிறாங்க. இங்க சாதாரண மனிதர்கள், இயல்பான மனிதர்கள் ஒரு பக்கத்துல இருக்கிறாங்க. இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை வழங்குதல், இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை வழங்குதல் என்ற பகுதியை கேட்கிறாங்க. இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்ற விசாரணை நடக்குது. அப்ப இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்கின்ற அந்த விசாரணை நடக்கிற நேரத்தில் படிச்ச மக்களுடைய பதில் எப்படி வர, அதான் படிச்ச மக்கள் என்று சொன்னால் சரியான படிப்பாக மார்க்கத்துடைய படிப்போடு இறைவனுடைய அந்த வழிகாட்டலோடு படிச்சவங்க அல்ல, உலகத்துல உருவாக்கப்பட்ட அந்த கல்வியை படிச்சவங்க, மனிதனுடைய சிந்தனையில உருவாக்கப்பட்ட கல்வியை படிச்சவங்க, மனிதனுடைய உணர்வுகள் கலந்த அந்த கல்வியை படித்தவர்களுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறாங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு சொன்னால், முதலாவது நாங்க குற்றவாளிகளுடைய அந்த மனநிலையை பார்க்க வேண்டும், குற்றவாளிகளுடைய மனநிலையை பார்க்க வேண்டும். இப்ப புதுசா ரெண்டு லோயர் பிரச்சனை போயிட்டு பாத்தீங்களா, என்ன அதாவது அந்த அந்த பெண் மறுக்காமல் இருந்திருந்தா அந்த கொலை நடந்திருக்காது. அப்ப மண் எவ்வளவு மூளை காஞ்சிக்குன்னு பாத்தீங்களா? அந்த பெண் வந்து மறுக்காமல் இருந்திருந்தால் இந்த கொலை என்ன செய்திருக்காது, நடந்திருக்காது என்று படிச்சவங்க பேசுறாங்க. இது எந்த அடிப்படையில் பேசினாங்க தெரியுமா? உல குற்றம் செய்கின்றவர்களுடைய மனநிலையாம் அது. குற்றம் செய்ய குற்றம் செய்யப்பட்டவருடைய குடும்பத்தை விட எதுக்கு ஆதரவு வாய்ப்பாங்க தெரியுமா? இந்த சட்டம் எல்லாம் ஓவரா படிச்சுட்டா எதுக்கு ஆதரவு வாய்ப்பாங்கன்னா, குற்றம் செஞ்சவனுக்கு சார்பா தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவன் போயிட்டான், இவனை இன்னொரு நாள் குற்றம் செய்யாம காப்பாத்தணும். அதுக்கு இஸ்லாம் சொல்ற ஒரே வழி, இவனை எடுத்துட்டு என்ன காப்பாத்திரலாம்.
இந்த களத்தை எடுத்துட்டேன்னு சொன்னா இன்னும் குற்றம் வராது. இவன் என்ன செய்யறான், அவனை திருத்தி எடுத்து குற்றம் செய்யாத காப்பாத்தணுமாம் அப்படி என்ற மனநிலை தான் இவன் என்ன செய்யறான், பேசுறான். அந்த அடிப்படையிலேயே எல்லாரும் ஆலோசனை சொல்றாங்க. குற்றம் செஞ்சவங்களுடைய மனநிலையை பார்க்கணும், அவர்களுடைய இதை பார்க்கணும், அவர்கள் எந்த உணர்வுல அதை செய்தார்கள் என்று பார்க்க வேண்டும் அப்படி என்றெல்லாம் என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. இஸ்லாம பார்க்கணும்னு சொல்லுது, பைத்தியமாக இருந்தா தவிர. இந்த பைத்தியமா இருந்தான்னு வைங்களேன், அப்ப பார்க்கணும்னு சொல்லுது. ஏன்னா மூளை வேலை செய்யல அவனுக்கு. மூளை வேலை செஞ்சு என்று சொன்னா மனநிலையை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதான் இஸ்லாம் சொல்றது. ஆனா படிக்காத மக்கள் ஒரு சைட்ல இருக்கிறாங்களே, இயல்பான மக்கள், அவங்கள்ட்ட கேட்டாங்க என்ன தண்டனை, ரோட்ல விட்டு ஓட ஓட அடிச்சு சுட்டு கொல்லணும். நாங்க அந்த எல்லா மக்கள் அதுல யாரும் முரண்படல, வெட்டணும்னாங்க, மக்கள்கிட்ட கையில கொடுத்து கொல்ல வைக்கணும்னாங்க, எப்படி கொல்லப்பட்டாலும் அது மாதிரி கொல்லப்படணும்ன்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, இது என்னத்தை காட்டுது? எது மாத்திச்சு இவங்களை, இவர்களை எது மாற்றியது அப்படின்னு கேட்டா, அவங்களோட பார்வையில நாங்க படிச்சவங்க அதனால நாங்க மாறிக்கிறோம், இவங்க படிக்காதவங்க அதனால பேசுறோம். அப்படி என்று சொன்னா இந்த உலகத்தில் இயல்பு நிலையை மாற்றுவதுதான் படிப்பா? ஒரு மனிதனுடைய இயல்பான சிந்தனை நிலையை மாற்றுவதுதான் படிப்பான்னு கேட்டா அதல்ல, அது படிப்பல்ல. ஆனா அந்த பதில் தான் சொன்னாங்க, சுட்டு கொல்லணும், ஏண்ட கையில தாங்க நான் என்ன செய்வேன்னு பாருங்கன்னாங்க. விளங்கிட்டா? இது அவங்களுடைய பதிலா இருந்தது. உலகத்துல இயல்பா சிந்திச்சா அப்படித்தான் மனுஷன் என்ன செய்யும், சிந்திக்கும். இஸ்லாம் எப்பொழுதும் இயற்கைக்கு நெருக்கமாக தான் என்ன செய்யும், இருக்கும், இயல்புக்கு நெருக்கமாக தான் இருக்கும். காரணம், இவர்களுக்கே இந்த மனநிலை என்றால் குற்றம் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதுதான். இதை என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இயல்பாக சிந்திக்க கூடியவன்ட்ட இது பிழை என்றது விளங்கும். ஆனால் இது என் உம்மா வாப்பா செஞ்சுட்டு வந்தது, இது என் சமூகம் செஞ்சுக்கன்னு வந்தது, என் சமூகத்துடைய கலாச்சாரம், இதை விட்டு நான் போனேன் என் வாழ்க்கை போயிரும். இப்படி உலக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பயந்தவன் என்ன செய்வான்னு சொன்னா, அதை ஒரு நெறிமுறையாக உருவாக்கி அதை கடைபிடிச்சிட்டு வருவான். இறைவன் என்ன சொல்றான்னு அதெல்லாம் முதல்ல விடு, இதை யோசி, இது சரியான பதில் சொல்லு, இதுக்கு பதில சொல்லு அப்படி என்றுதான் இறைவன் என்ன செய்கிறான், கேட்கிறான். தந்தை செஞ்ச தொழிலை விட்டு மாறுறாய், தந்தை வாழ்ந்த வீட்டை விட்டு மாறுறாய், தந்தைக்கு விட்ட அந்த நிகழ்வு நிகழ்வுகளை விட்டு மாறு, இவ்வளவு விட்டு மாறக்கூடிய நீ ஏன் இதை மட்டும் மாறக்கூடாது? படிச்சு தந்தை விவசாயம் செஞ்சா அவர் டாக்டர் ஆக ஆசை இருக்குது, அதை விட்டு மாறலாம் தானே. அப்ப தந்தை அறியாமையில இருந்தா நீ அறிவுக்கு மாறக்கூடாது. அதனால அல்லாஹ் கேட்கிறான், அவர்களது பெற்றோர்கள் அறியாதவர்களாகவும் விளங்காதவர்களாகவும் இருந்தாலுமா அவர்கள் பின்பற்றுவார்கள்? பெற்றோர்களுக்கு இவ்வளவுதான் தெரியும், நான் உங்க படிச்சவனா வரோம் நினைக்கிறாய் தானே, ஏன் உன் அறிவு வளரக்கூடாது? இது அல்லாஹ்வுடைய கேள்வி. ஒரு நடந்த சம்பவம் தான். சாதாரணமா ஒருத்தருக்கு வந்து ஒரு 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 ஸ்டாச்சு, ஒரு சிலையை வந்து சீர்திருத்தத்துக்காக தர்மீம் பண்றதுக்காக வேண்டி ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுக்க, அவன் அதை நம்புறவன் பொறுப்பு கொடுத்துட்டு போறாங்க. அப்போ அவன் வந்து எல்லாம் செலவழிச்சு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் அதுக்கு என்ன செஞ்சுட்டு போயிட்டு, பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கண்ணாடி எல்லாம் போட்டு எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. போயிட்டான். இவன் தான் பொறுப்பு அதுக்கு செஞ்சுட்டு போயிட்டான். இவன் பல லட்சக்கணக்கில் கடன் உள்ள, ஒரு அஞ்சாறு லட்சம் கடன் உள்ளவன். இவன் நைட்ல தண்ணியை போட்டுட்டு நல்லா குடிச்சிட்டு அந்த பக்கத்தால போறான். போற டைம்ல சிலை வழங்குது அவனுக்கு. இது கண் முன்னால் நடந்த சம்பவம். சரியா? சிலை கிட்ட போனான். கொஞ்ச நேரம் ரெண்டு பார்த்துட்டு, எப்படி உன்னிட்ட கேட்கறதுனா அஞ்சு லட்சம் கடை, ஆறு லட்சம் கடை, எப்படி உன்கிட்ட கேட்கறது? நீயே டோட்டல் அறுபதனாயிரம் தான், என்ன சொல்றாடா, ஓண்ட டோட்டல் அமௌண்டே அறுபதுனாயிரம் தான், உன்னிட்ட போய் நான் எப்படி இந்த அஞ்சு லட்சத்தை கேட்கறது அப்படின்ட்டு அவன் போயிட்டான். சரியா? இப்ப நான் கேட்கிறேன்டா, ஏன் அவனுக்கு குடிச்சோன்னு அது வேலை செஞ்சது? அதுக்கு முந்தி அவனுக்கு அது வேலை செய்யல. ஆனா குடிச்ச உடனே அவனுக்கு கட்டுப்பாடு இல்லை சிந்தனையில. சமூகம், கலாச்சாரம், அது இது இல்ல, ஆள் மனதில் உள்ளது என்ன செஞ்சிடும்? எப்பயும் குடிச்சா என்ன செய்யும்? ஆள் மனதுல குற்றம் இருந்தா அதான் என்ன செய்யும்? வாயால வரும். ஏன்னா அவனுக்கு இப்ப கட்டுப்பாடு இல்ல சிந்தனையில. இப்படித்தான் யோசிக்கணும், இப்படி யோசிக்க கூடாது, இப்படி இல்ல. அவன் உள்ளத்துல எதை சிந்திச்சிருக்காங்க அதான் வெளியே வரும். அவன் அதை அப்படியே சொல்லிட்டான். நீயே அடுத்த நாள் வந்து அவன் தௌபா செஞ்சிருப்பான் அவன்ட்டு, விளங்கிட்டா அது வேற. ஆனா அந்த நிமிடம் என்ன செஞ்சான் தெரியுமா? அதை பார்த்து நீயே அறுபதனாயிரம் தான், உன்னிட்ட போய் நான் இப்படி அஞ்சு லட்சத்தை கேட்கறது அப்படின்ட்டு அவன் போயிட்டான். அவனுக்கு கேட்க மனசு வரல. ஏன்னா அவனுக்கு தெரியும் நான் அதுக்கு டோட்டலா செலவழிச்சு அறுபதாயிரம் தான். அப்ப ஏற்கனவே கட்டினதெல்லாம் சேர்த்தா ஒரு எழுபதாயிரம் வைங்க, இவ்வளவுதான் இவன் அமௌண்ட், நான் எப்படி இவனுக்கு கேட்கறதுன்னு அவன் யோசிக்கிறான். ஏன் அவனுக்கு கட்டுப்பாடு இருக்கல. அப்ப அடுத்த நாள் யோசிச்சு, கடவுளை பார்த்து இப்படி கேட்டுட்டேனே, அடுத்த நாள் கவலைப்பட்டிருப்பான். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இயற்கை அவன் சிந்திக்கிறானே, அதுக்கு தான் இஸ்லாத்துல என்னது மிக இது கூட ஆதாரம் கூட. அதனாலதான் இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு மனித சந்தோஷத்துல உச்சகட்டத்துல நீ ஏன் அடிமை, நான் உனது இறைவன் சொன்னானே, இறைவன் அதை கணக்கே எடுக்கல. ஏன்? அவன் உள்ள மாறலையே, அவன் உள்ள என்ன செய்யல, மாறவில்லை. அவன் உள்ளம் வந்து இறைவன் இறைவன் தான், வார்த்தை தான் என்ன செஞ்சது, அவன் பிசகிச்சு. அதனால இஸ்லாம் அதை அந்த இடத்துல என்ன செய்யல, அதை வந்து குற்றமாகவே எடுக்கவில்லை இடத்தை பார்க்கிறோம். அதே போல நிர்பந்திக்கப்படுறவனுக்கு இஸ்லாம் என்ன சொல்லுது, உன்னோட கல்பு அதுல சரியாக இருந்தா கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், குற்றம் இல்லை என்று சொல்லுது. இதுதான் இயல்பு, இதுதான் இயல்பு. அப்ப இந்த இயல்பான சிந்தனை எப்ப மாறுறது தெரியுமா? கலாச்சாரம், சமூகம், என் வாழ்க்கை, என் எதிர்காலம், முஸ்லிம் சமுதாயத்துக்கு போனா என் நிலைமை என்ன, எனது பொருளாதாரம், நான் இப்ப இருக்கக்கூடிய கௌரவம், இதுதான் தடுக்கும். அறிவு மட்டும் தடுக்கவே தடுக்காது. இதுல அறிவு இல்லை, இதுல வந்து என்னது அறிவு கிடையாது. என்ன கேட்பாங்க? அப்ப எங்களோட பெற்றோர்கள் அப்படி, இது கேள்வி, அப்படிதான் கேட்பாங்க. இதுதான் கேள்வி இல்ல. அதுதான் அல்லாஹ் திருப்பி கேட்கிறான். கூட பெற்றோர்கள் படிக்காதவர்களாக விளங்காதவர்களாக இருந்தாலுமா மத்த எல்லாத்துலயும் மாறுறீங்களே, அவங்க அப்படி இருந்தா அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. அவரே சொல்லி கொடுக்கிறார் தந்தையே, எப்படி என்ற தொழில் நீ திருப்பி செய்யக்கூடாது, நம்முடைய நிலைமை விளங்குதானே, இப்படி இருக்கக்கூடாது. அதே உனக்கு அதுல வரல. இதுதான் இறைவனுடைய கேள்வி அன்புள்ள சகோதரர்களே. எனவே இந்த இயல்பான சிந்தனையை தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல என்ன சொல்றார், அந்த இயற்கை சிந்தனையிலிருந்து ஏன் மாறுனீங்க? இது அல்லாஹ் தாலா கேட்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல இருந்து யாருக்கும் மாறவே இயலாது இந்த கேள்வி கேட்டால்.